ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பக பகலும் போகவில்லை, அத்தியாயம் ஒன்பது. காசிவேலன் வேலைக்காரன் என்று சொன்னதை காதில் வாங்காதவன் போல அவன் இருந்ததைக் கண்ட சிந்தா அவனை ஒவ்வொரு இன்ச்சாக எடை போட்டார். அவன் நடையும் உடையும் பார்வையும் நான் உன் கணிப்பிற்கு அப்பாற்பட்டவன் என்று காட்டியது. காசிவேலின் தம்பி குடும்பம், மருதவேல், அவர் மகன் எல்லாரும் புலிக்கோனை தன் வீட்டு பையனாக நடத்துவது புரிந்தது. மிருதுளாதான் தன் சித்தப்பா, அண்ணன், அன்னை, சித்தி என்று எல்லாரையும் சிந்தாவிற்கு அறிமுகப்படுத்தி வைத்தாள். அம் சிந்தாவிற்கு அவன் குடும்பத்தாரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதனால்தான் நாளை உங்கள் வீட்டிற்கு வருகிறேன் என்று அவராகத்தான் சொன்னார். அவனும் மரியாதையாக நடந்து கொண்டான். காருக்கு வந்த உடனே நாங்கள் கிளம்புறோம் என்று காசிவேல் குடும்பத்தாரிடம் விடைபெற்றார் சிந்தாதேவி. அன்று மாலை மேனேஜரை கூப்பிட்டு, என்ன விசாரிச்சிங்களா என்றார். ஆமாம் என்றவர் புலிக்கோனின் குடும்பத்தாரை பற்றியும் அவனை பற்றியும் அவன் என்ன வேலை செய்கிறான் என்பதை பற்றியும் சொன்னார். கேட்டவர் மருதவேலின் நிலங்களை தோப்புகளை குத்தகைக்கு எடுத்து பார்க்கிறார், விவசாயம் செய்கிறார், கூடவே பந்தய மாடுகளுக்கு அவர்தான் பயிற்சி கொடுக்கிறார். ம், இதில் இவர் காசிவேலிடம் எங்கே வேலை செய்கிறார் என்று சிந்தா கேட்க, இல்லை அவர் அம்மா அப்படி இல்லை, அவர் சும்மா அப்படி சொல்கிறாரு. முதலில் மருதவேலின் நிலங்களில் வேலை செய்தது உண்மைதான். அதன் பிறகு அதை லீஸுக்கு எடுத்து இப்போ அவரே விவசாயம் பண்ணுறாரு. மருதவேலின் மகனும் இவரும் நண்பர்கள் என்றார். ம், சரி, நாளையும் விசாரிங்க என்றார். சரி மேடம் என்றார். ஏதோ மகள் எழுந்ததும் உன்னதி ராதா சொல்கிறத கேட்கணும் சரியா? அம்மாவுக்கு ஒரு வேலை வந்துருச்சு, அவசரமாக போகணும். ஓகே, ஈவினிங் வந்து உன்னை பார்க்குறேன் சரியா என்று கிளம்பினார். அந்த தம்பியோடைய நம்பர் இருக்கா? இருக்கு மேடம், நாம் கிளம்பி விட்டோம்னு சொல்லிட்டேன் என்றார். அங்கே வீட்டில் இன்று கறி விருந்து. வழக்கமெல்லாம் வழக்கம் இல்லாமல் இன்று மருமகள் அடுப்படிக்கு வந்து நிற்கவுமே, என்னடி காற்று இந்த பக்கம் வீசுது என்று இந்திரவதி கேட்க, அது ஒன்றுமில்ல அத்தை, எங்கள் அம்மாவுக்கு சொல்லிட்டீங்களா என்று கேட்க, ஓ அம்மாவுக்கா? எதுக்கு? ஓ அம்மாவும் இதே ஊரில் தான் இருக்கிறா, அவளுக்கு என்னத்தை சொல்கிறது?
ம் கறி விருந்து உங்கள் மகள்களுக்கு ஆக்கி போடுற மாதிரி என் அம்மாவுக்கும் போட வேண்டாமா? என் அம்மாவும் இங்கே தானே பிறந்துச்சு, அதுக்கு மட்டும் உரிமை இல்லையா என்றவள் வெளியே வந்து பார்க்க வள்ளியன் வாழை இலை சாப்பாட்டுக்கு நறுக்கி கொண்டு இருந்தார். அவரால் சுமை தூக்கவோ பொறுத்து ஒரு வேலை பார்க்கவோ முடியாது. இப்படி சின்ன சின்ன வேலைகளை ஓட நடக்க கடைகள் நிக்கி போய் வர செய்வார். ஏமாம்மா உங்கள் ஒத்த உடம்பரப்பு எங்கள் அம்மா, அதுக்கு கறி விருந்து சொல்லலையா என்று மாமாவிடம் கேட்க, அது அது என்று இந்திரவதி என்ன இந்திரா சொல்லியிருப்பாளே என்று அவர் இழுக்க, ஏமாமா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியுமா, உடன்பிறப்பு நீங்கள் தானே, நீங்கள் தான் சொல்லணும் என்றார். அப்படி போடுடி அருவாள, சரியாத்தான் சொல்லி இருக்கிறா. டே வேண்டா இங்கே வாடா என்று நிரல்வதி கூப்பிட, ஆத்தி இப்போ எதுக்கு அக் அக்கா கூப்பிடுது தெரியலையே, பேசாம வழக்கம் போல் வெளியே போயிருக்கலாம். என்ன பண்ணுறது, இன்னைக்கு கறி விருந்து சாப்பிடாம போக முடியுமா? ராத்திரிக்கு வந்து சாப்பிடலாம்னா கத்தரிக்காயினா கிடக்கும், போட்டு வைப்பாங்க, கறி இருக்காதே, என் பொண்டாட்டியே சட்டியை வலிச்சிருவா, அதுக்குத்தான் மதியம் சாப்பாட்டுக்கு பின் தான் எதுவும் என்று வீட்டில் இருந்தது தப்பா போச்சோ என்று நினைத்தவன் பதவுசா வந்து என்னக்கா என்று கேட்க, ம் உன் பொண்டாட்டி சொன்னது காதில் விழுந்ததா இல்லையா? என்ன சொன்னா? உடம்பொறப்புக்கு அப்பா தான் கூப்பிட்டு சொல்லணுமா? அப்போ நீ தானே எனக்கு கூப்பிட்டு கறி விருந்துக்கு சொல்லி இருக்கணும், நீ ஏண்டா சொல்லலை என்று கேட்க, அதுவா நீ திருவிழாவுக்கு வந்தபடி இங்கே தானே இருக்க, அதுதான் நான் சொல்லலை என்று அவன் என்று அவன் சமாளிக்க, அப்படியா, அப்போ என் புருஷனையும் என் மாமியார் வீட்டுக்கும் இப்போவே சொல்லு என்று நிரல்வதி பார்க்க அவன் விழித்தான். போச்சு, இன்னைக்கு ஒரு ஆப்பக்கரண்டி கறி கிடைக்கும்னு இருந்ததுக்கு ஷோ. அண்ணி அத்தை வீட்டுக்கு சொல்ல சொல்லுது, அக்கா மாமியார் வீட்டை போட்டிக்கு கூப்பிடுது, ஆக இன்னைக்கு வெறும் குழம்பு கூட கிடைக்காது என்று உயர்வதி சொல்ல, ஆமாம் அண்ணியோட வேலை பார்க்கறதுல ஆமாம் அண்ணி கூட வேலை பார்க்கறதுல போட்டி போடுற நீ இதில் மட்டும் ஏன் விட்டுட்ட என்று உயர்வதி அருமவதியிடம் கேட்க, ம் என்ன குசும்பு பிடிச்சி அலையிறியோ? இல்லை என் புருஷனோட நான் சண்டை போடுறேன்னு சொல்லி காட்டுறியா என்று அருமவதி தங்கையை முறைக்க, ஏ அருமை முறைக்காத, சும்மா தெரிஞ்சுக்கத்தான் கேட்டேன்.
இது ஜிகே கொஸ்டினா இல்லை டிஎன்பிஎஸ்சியில் வர்ற கொ கொஸ்டினா என்று நக்கலாக அருமவதி கேட்க, ஏன் கேட்க மாட்டாங்களா? அவுட் ஆஃப் சிலபஸில் தான் கேள்வி அதிகமாக வருதாம் என் ஃப்ரெண்டு சொன்னான். ஆமாம் ஆமாம், பாவம் எத்தனை ஆம்பளை பிள்ளைக வேலை வெட்டியை விட்டுட்டு படித்து எழுதுறாங்க. ஆனால் எதுவுமே நேர்மையாக இல்லை. இதில் பாவம் ஒருத்தன் செத்து போயிட்டானான். நம்ம பயலுக பாவம் இப்படித்தான் நீட்டு நீட்டுன்னு செத்தானுங்க. இப்போ இப்படி வேற சாக ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்படியே மொத்த ஜனத்தொகையும் பைசா செலவு இல்லாமல் எல்லாரையும் சாக வச்சிருவானுங்க போல இந்த அரசியல்வாதிகள். ம் ஆனால் எந்த அரசியல்வாதியோட பிள்ளையாவது நீட்டு எழுத முடியாமல் செத்து போயிருக்கா? பாஸ் ஆகாமல் செத்து போயிருக்கா பாரு இந்தியாவில்? இல்லையே, அது எப்படி என்று உயர்வதி கேட்க, ஆத்தி ஒரு ஆப்பா கறி கூட கிடைக்காம இருக்கும்போதே நீ இம்புடு பேச்சு பேசுகிற, நீ மட்டும் பரீட்சை எழுத போனா அம்புடுத்தான் என்ற அருமவதி நொடிக்க, ஏன் அண்ணன் அண்ணன் கேட்டுச்சு ப்ளஸ் டூ படிச்சிருக்கிற எக்ஸாம் எழுதுறியான்னு கேட்டுச்சு. நான் தான் ஏன்னே ஒரு வருஷம் ரா பகலாக தூக்கம் முழிச்சு படித்து பரு பரீட்சை எழுத போனால் சம்மந்தமே இல்லாமல் அவுட் ஆஃப் சிலபஸ்னு கேள்வி கேட்குறானுங்களாம் இவனுங்க. வெறுத்து போய் அதை சா சாகுறானுங்க நம்ம பசங்க. எங்கே எப்போ அரசு பணிக்கு கோச்சிங் சென்டர் ஆரம்பித்தானுங்களோ அன்று முதல் எந்த அரசு பணிக்கான தேர்வும் முறையாக நடைபெறுவதே இல்லை. எப்படி நடக்கும்? பயிற்சி பள்ளி வைத்திருப்பவர்கள் அரசியல்வாதிக்கு கோடிக்கணக்கில் பணத்தை லஞ்ச லஞ்சமாக கொட்டி அழுது அனுமதி வாங்கி என்னென்ன கோல்மால் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுறாங்க. நேர்மையாக தேர்வு நடந்தால் திருத்தினா பரவாயில்லை. இதுக்கு பேசாமல் நாலு மாட்டை வாங்கி வச்சு பார்த்தா மாதம் இருபத்தஞ்சாயிரம் சோலையாக சம்பாதிச்சுட்டு போயிடலாம். என்ன உடல் உழைப்பு வேணும் அம்புடுத்தான் என்றாள் உயிர். உயிரு என்று இந்திரவதி கூப்பிட, இதோ என் உயிரை எடுக்க வந்துருச்சுல்ல என் அம்மா என்று ஓடினாள் உயர்வதி. என்ன பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சா? ம் ம் முடிஞ்சிருச்சு. அந்த ஆட்டுக்கறி குழம்ப அப்படியே தூக்கி உன் அண்ணங்காரிக்கு தெரிய அண்ணியாரிக்கு தெரியாமல் வையி. ஏற்கனவே நாலு கோழி பிடிச்சேன். இப்போ அப் இப்போ அப்பாவை ரெண்டு கோழி பிடிக்க சொல்லியிருக்கேன். இதை வர்றவுகளுக்கு வைக்கலாம், ஆட்டுக்கறியை ராத்திரிக்கு வீட்டு ஆளுகளுக்கு வைக்கலாம் என்றார் இந்திரவதி. பெரிய குடும்பங்களில் இதெல்லாம் சகஜம். அறைக்குள் போன நர்மதா, அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, வந்துருமா, அதுதான் உங்கள் அண்ணனே கூப்பிட்டுட்டாருல்ல, நம்ம வீட்டில் நாளைக்கு கறி விருந்து, நானும் என் பிள்ளைகளும் புருஷனும் மட்டும் வந்து சாப்பிட்டுட்டு வாரோம் என்றாள். இதுதான் சில பெண்களின் மனநிலை. இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற கறியில் கை வச்சு அவள் அம்மா வீட்டாரை வர வச்சு இங்கே சாப்பிட வச்சுட்டு மறுநாள் அவ மட்டும் குடும்பமாக அங்கே போய் சாப்பிடுவா. எவ்வளவு பொதுநலம் பாருங்க. புலிக்கோன் அடுப்படிக்கு வந்து, அம்மா அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் எப்படிம்மா ஜோசியர் வீட்டுக்கு போகிறது, எனக்கு சங்கடமாக இருக்குது. என்னப்பா சொல்கிற, அந்த மேனேஜர் தானே கூப்பிட்டு கூப்பிட்டுருச்சு. ஆமாம்மா, காசிவேல் ஐயா வீட்டில் யாரையும் கூப்பிடலையாம், காலையில் அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம். அதுக்கு மேனேஜர் புலி தம்பிக்கிட்ட கேட்டேன், வழி காட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாராம். இது வேறையா, அந்த ஆளு சும்மாவே உன் தலையில் உருட்டுவான், அதுக்காக நம்மளை மதித்து கூப்பிடுறவங்களை மறுக்க முடியாதேம்மா என்றான். சரிதான் விடு, நானும் வாரேன், நம்ம வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னவங்களை நாங்கள் பெரிய மனுஷங்களும் கூப்பிடுறது தான் முறை. இரு, இதோ உசுறு மசாலா அரைச்சிட்டா குழம்ப கூட்டி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றார். ஏம்மா உயிர் அருமை ரெண்டு பேரும் சமைக்கலாமே என்று கேட்க, ம் ம் செய்வாளுக, கூட்டத்துக்கு எப்படி சமைக்கணும்னு இன்னும் தெரியாது, பத்தும் பத்தாம வந்துச்சு நீ நானும் அடிச்சுக்குவாக, இதோ வந்துட்டேன் என்றவர் தன் வேலையை பார்த்தார். இந்திரவதி புதுச்சேலை கட்டி கொண்டை போட்டு தலையில ரெண்டு கண்ணி கதம்பம் வச்சு மங்களகரமாக வர, புலிக்கோனும் வெள்ளையும் சொல்லையுமாக வர, என்ன அண்ணே என்ன நீ உங்க அம்மா அலங்காரத்தை பார்த்தா சின்ன மகனுக்கு பொண்ணு பார்க்க போற மாதிரியில இருக்கு என்று நர்மதா சீண்ட, ஆமாடி எனக்கு அம்மான்னா உனக்கு பெரியம்மாவா என்ற நிரல்வதி கேட்க, ஏண்டி என் மகனுக்கு நான் பொண்ணு பார்க்க மாட்டேனா, அவன் தான் இந்த ரெண்டு புள்ளையும் கட்டாமல் பண்ண மாட்டேன்னு நிற்கிறானே, எல்லாம் உன்னால தான், எவ்வளவு எகத்தாளம் பாரு உன் அன்னிகரிக்கு. ம் இருடி காலம் வராமலா போகும் என்ற இந்திரவதி நிரல்வதியை தனியாக அழைத்து, உன் தம்பி பொண்டாட்டி மேலே ஒரு கண்ணு வச்சுக்க, பந்தியில் நீ நில்லு, இல்லைன்னா எல்லா கறியையும் அவ வீட்டு ஆளுகளுக்கே அள்ளி வச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும், சின்னவளுகளை விடாத, அவள்களை ஏறி மேய்ஞ்சிருவா என்றார். அக்கா முனி அக்கா முனியே இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க, நல்லா சாப்பாடு போட்டு அனுப்பு, நமக்கு இல்லாட்டி பரவாயில்லக்கா என்றான். போடா தம்பி, உன்னோட இந்த குணத்துக்காவது கடவுள் ஒரு வழி விடணுமடா என்றார் நிரல்வதி. அவருக்கு தன் பெரிய மகளை தம்பிக்கு கட்டத்தான் ஆசை. ஆனால் அவள் முடியாது, எனக்கு படித்த ஏரன் மாமாதான் வேணும் அப்படின்றா. ம் என்ன பண்ணுறது, இந்த காலத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு மேலில் அழுக்குப்படாத வேலை பார்க்குற புருஷன்தான் வேணும்னு வேணும்னு தான் நினைக்கிறாளுக. உடல் உழைப்புக்கு ஆம்பளை பிள்ளைக வந்தால் கூட கட்டிக்க பொம்பளை பிள்ளைக வரணுமில்ல. எல்லாரும் ஐடி வேலை பார்க்குற மாப்பிள்ளையே வேணுமுன்னா என்ன பண்ணுறது?
ஏரன் இப்போ சென்னையில் பிஜி முடிச்சுட்டு படிக்கிறான். அவனும் கட்டு செட்டா குடும்ப வறுமை தெரிந்தவன்தான். அவனை புலிதான் படிக்க வைக்கிறான். புலி நன்றாக படிப்பான். நல்ல மார்க் வாங்கியவன். மேலே தொடர்ந்து படிக்க முடியாமல் போயிருச்சு. அது அவன் தலையெழுத்து போல என்று நினைத்தார்கள் பெற்றோர். ஆனால் புலி தம்பி தங்கைகளை படிக்க வைத்தான். தம்பி கல்லூரி படிப்புக்கு அவன்தான் செலவு செய்கிறான். அவன் தங்க உங்க அத்தனைக்கும் அவன்தான் கொடுக்கிறான். அருமவதி நன்றாக படித்தாள். ஆனால் வெளியூரில் போய் கல்லூரியில் படிக்க செலவாகும் என்று இந்திரவதி தடுத்துவிட்டார். வீட்டிலும் வேலை செய்ய ஆள் இல்லை. இந்திரவதி சமைக்க, வீட்டை பெருக்க, துடைக்க, துவைக்கன்னு இருந்தால் மேல் வருமானம் இல்லாமல் போய்விடும். மருமகள் தண்டச்சோறு. வேறு வழியில்லாமல் மகளை கல்லூரிக்கு அனுப்பலை. அவர் மாடு வைத்து பால் ஊற்றி ஆடு வளர்த்து கோழி கோழி வளர்த்து வீட்டுக்கு தேவையான பால், முட்டை, கறி இவைகளுக்கு போக மீதியை விற்றார். அதில் வரும் பணத்தை சேர்த்து வைத்து பெண் பிள்ளைகளுக்கு நகை நட்டு வாங்கினார். பந்தயத்திற்கு போய்விட்டு வரும் தொகையை அப்படியே அம்மா கிட்ட கொடுத்து விடுவான் கொடுத்து விடுவான் புலி. அத்தோடு தன்னிடம் இருப்பதையும் போட்டு வாங்குவார். வருடத்திற்கு மூன்று மூன்று நான்கு அல்லது ஆறு ஏழு பந்தயங்கள் தான் போவார்கள். அதனால் வரும் பணத்தை அப்படியே நகை நட்டு வாங்குவார்கள். மற்றபடி விவசாயத்தில் வருவது சாப்பாடு மற்ற செலவுகளுக்குத்தான் சரியாக இருக்கும். வீட்டு பெண்கள் ஒத்துழைத்தால் தான் சாதாரண நடுத்தர குடும்பத்து பொருளாதாரம் ஓரளவு உயரும். இதையே தான் பெரிய மகன் மருமகளிடம் சொல்கிறார். பேசாம தனியா போ, அப்போ தான் உன் புருஷனுக்கு பொறுப்பு வரும். நீயும் ஆடு மாடு வச்சு வளர்த்தா நீ யார் கையையும் எதிர்பார்க்காம உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் செலவு பண்ணலாம் என்று அவர் சொல்லியும் நர்மதா கேட்கலை. அவளுக்கு உடம்பு வணங்கி வேலை செய்ய பிடிக்காது. அட்லீஸ்ட் வீட்டு வேலையாவது சமையல் செய்தால் கூட இவர் இன்னும் நாலு மாடு வச்சு பால் கறந்து கொஞ்சம் பணம் புரட்டுவார். அதையும் செய்ய மாட்டாள். நான் ஏன் செய்யணும்? எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் சாப்பாடு துணிமணி எல்லாம் கிடைக்குது, அப்புறம் நான் ஏன் வேலை பார்க்கணும் என்ற மனநிலை அவளுக்கு.